Hi friends, welcome back to Cook with Raji. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டைங்க. ஸ்வீட் கொழுக்கட்டைனா நம்ம கொழுக்கட்டை அரிசி மாவுல செய்வோம். இன்னைக்கு நான் செய்ய போறது ராகி மாவுல செய்யறேன். ஸோ இந்த ragi maavu kolukattai செய்யறதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னா, ஒரு கப் ராகி மாவு, கொஞ்சம் பெரிய கப்புக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நிலக்கடலை பருப்பு டேஸ்ட்டுக்கு, இது இனிப்புக்கு வெல்லம், அப்புறம் தேங்காய். இது வந்து நம்ம பூர்ணம் செய்யறதுக்கு. முதல்ல நம்ம ராகி மாவை வறுத்துக்கலாங்க. ஏன்னா அப்படியே போட்டால் அது பச்சை ஸ்மெல் அடிக்கும். அதனால ராகி மாவை வறுத்துக்கலாம். பேன் லைட்டாக சூடாயிடுச்சுங்க. சூடான உடனே ரொம்ப சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. போட்டுட்டு பேனில் ராகி மாவை போட்டு இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக அந்த ராகி மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வறுத்துக்கலாம். ராகி மாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்தா போதுங்க, ரொம்பலாம் வறுக்க வேண்டாம். மாவு நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்க, சூடு வந்து கை பொறுக்கிற சூடில் தான் இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம இது மிக்ஸ் பண்றதுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து வெறும் தண்ணியை, பச்சை தண்ணியை அப்படியே ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. சுடு தண்ணியில தான் மிக்ஸ் பண்ணணும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த ராகி மாவோட சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம வந்து ராகி மாவுல மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரே தடவையில ரொம்ப ஊத்திடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்றது வந்து சப்பாத்தி மாவு எந்த பதத்துக்கு நம்ம பிசைவோமோ அந்த மாதிரி அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. ஓரளவுக்கு நல்லா மாவு எல்லா பக்கமும் நல்லா தண்ணி பட்டு ஒன்றா சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் கையில் வச்சு பிசைகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால இது ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே மூடி வைக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணி வச்ச ராகி மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ள இதை நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், வெல்லம், நிலக்கடலை இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அரைக்கிறது எப்படின்னா ரொம்ப மையா அரைக்கக்கூடாது. நம்ம தேங்காய் திருவணும்னா எப்படி வரும், தேங்காய் திருவல் வரும்ல, அந்த அளவுக்கு அரைக்கணும், அவ்வளோதான். இது கூட நான் வெல்லம் ஆல்ரெடி துருவி தான் வச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த ரெண்டையும் நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, இப்படி இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கல, இந்த கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணணும்னா வடச்சட்டியில் போட்டு வெல்லத்தோட நம்ம சேர்த்து வதக்கிக்கிடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. திருவிட்டு வந்த தேங்காய், நிலக்கடலை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டுங்க. நிலக்கடலை போட்டாலே நல்லா கம கமன்னு வருது வாசம், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். போட்டாச்சு. இது கூட திருவி வச்ச வெல்லம் இதையும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது இன்னும் நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கலாம். வெல்லம் எல்லாம் நல்லா இலகி வரணும். இதில் வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்தா போதும். சேர்த்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க.
இதில் நம்ம என்ன நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்த்தா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நான் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை கூட சேர்க்கலாம், இன்னும் நல்லா இருக்கும். போதுங்க, இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். ரொம்பயும் வதக்க வேண்டாம். ரொம்ப வதக்கணும்னா அப்புறம் ஆறும்போது இறுகிரும், அந்த பாகு மாதிரி வரக்கூடாது. சும்மா லைட்டாக கரைஞ்சா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம கலந்து வச்ச ராகி மாவு இருக்குல்ல, அது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வரணுங்க. சப்போஸ் நீங்கள் பிணையும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக மாவு, ராகி மாவு சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு பேப்பரில், பிளாஸ்டிக் கவரில் அப்படின்னா வாழை இலையில வச்சு ரொட்டி தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. கவரில் லைட்டாக எண்ணெய் தட்டி தேய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச மாவு இருக்குல்ல, ராகி மாவு, இதை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ரொட்டி தட்டுவோம்ல, அந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு இதுக்கு நடுவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூர்ணம் வச்சுக்கலாம். நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த பூர்ணம் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த மாவு இருக்கு இல்லையா, வச்சுட்டு இந்த மாவை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ஓட்டை இல்லாமல் இருக்கணும். இது லைட்டாக ஓட்டை விழுந்திருக்கு. ஏன்னா ஓட்டை இருந்தால் பூர்ணம்லாம் வேகும்போது வெளியே வந்துடும். ஓட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்படி வச்சு மூடிக்கலாம். ஃபுல்லாக சுற்றி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் அதே மாதிரி நல்லா அழகாக பிடிச்சி வச்சுக்கோங்க ஒரே சேஃபில்.
அடுத்தது இதையும் அதே மாதிரி தட்டிக்கலாம். அதை விட இது சூப்பராக வந்துருச்சுங்க. அவ்வளோதான். நல்லா எல்லா பக்கமும் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நடுவில் வச்சு பூர்ணத்தை நடுவில் வச்சு மூடிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த கொழுக்கட்டை விட இந்த கொழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சுங்க. இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, எனக்கு இந்த மாவில் எனக்கு 8 கொழுக்கட்டை வந்திருக்குங்க. இதில் இந்த பிளேட்டில் 4, இந்த பிளேட்டில் 4, 8 கொழுக்கட்டை வந்திருக்கு. கரெக்டாக பூர்ணமும் மாவும் கரெக்டாக வந்துருச்சு. 8 கொழுக்கட்டைக்கு மாவும் மிச்சம் இல்லை, பூர்ணமும் மிச்சம் இல்லை, கரெக்டாக இருந்தது. நான் எடுத்த அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி எப்படி அவிக்கிறோமோ அந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இட்லி கொப்பரையில் வைக்கும்போது இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தாங்க வைக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிடாதீங்க. நான் துணி வச்சு வைக்கிறேன். இதில் கீழே இதில் 1 2 3, அது நடுவில் 1 4 இந்த மாதிரி வச்சுருவோம். இதுக்கு மேலே இதை வச்சு இதுலேயும் 4. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்திருக்குதுங்க. நல்லா சூடாக இருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு எடுக்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இன்னும் சூடாக இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு. உள்ள பூர்ணமும் நல்லா வெந்திருக்குங்க. எவ்வளோ நல்லா இருக்கு. இது இப்போ டேஸ்ட் பாத்திர வேண்டியதான். கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பாத்திர வேண்டியதான். லைட்டாக சூடாக இருக்கு இன்னும்.
ரொம்பவே சூப்பரா வெந்து வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டா இருக்கு. நம்ம ராகி மாவை வறுத்து நம்ம மாவு பிசைஞ்சோம்ல, அப்படி பிசையும் போது இந்த மாவு இந்த கொழுக்கட்டை ஆறிட்டாலும் இருகாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த ராகி மாவு ரொம்ப சத்தானது கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த சத்தான ராகி கொழுக்கட்டையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பாக்குறேங்க. பாய்.